அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். அதாவது இந்த உலகத்துல இந்த அப்பா அம்மா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு பாண்டிங்க. இந்த அப்பா அம்மா வந்து தங்களோட குழந்தைகளை வளர்க்கறதுக்காக அவங்க படுற கஷ்டங்கள், அவங்க அந்த குழந்தை வளர்ப்புல அவங்க செய்யக்கூடிய தியாகங்கள், ஒவ்வொரு கஷ்டங்களும் ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுலயும் ஒரு அப்பா வந்து தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு பண்ணக்கூடிய பல கஷ்டங்கள், எடுக்கக்கூடிய பல முயற்சிகள், வெளியவே தெரியாம அவருடைய கஷ்டங்கள் வெளியே தெரியாத அளவுக்கு ரொம்பவே ஒரு ஒரு ஸ்பெஷலான உறவு தான் இந்த அப்பா. அந்த மாதிரி ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைகளுக்காக செஞ்ச பல தியாகங்கள், பல கஷ்டங்கள், அந்த மாதிரியான ஒரு நெகிழ்ச்சியான உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவுக்குள்ள போலாம். அமெரிக்காவை சேர்ந்த ஜான் கிரௌலி அப்படிங்கிற ஒரு ஒரு சராசரி அமெரிக்கன் மாதிரி தான் ஒரு நார்மல் லைஃப், ஒரு ஆவரேஜ் அமெரிக்கன் லைஃப்பை தான் லீட் பண்ணியிருந்தார். மனைவி, குழந்தைகள், அப்புறம் ஒரு மேனேஜ்மெண்ட் ஜாப் அப்படின்னு ரொம்ப சராசரியா போயிட்டு இருந்த அவருடைய லைஃப்ல அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒண்ணு காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த ஜான் கிரௌலியுடைய இரண்டு பிள்ளைகள், மேகன் அப்படிங்கிற பொண்ணு மற்றும் பேட்ரிக் அப்படிங்கிற ஒரு பையன், இந்த ரெண்டு சின்ன குழந்தைகளுக்கும் திடீர்னு ஒரு நாள் உடம்பு சரியில்லாம போச்சு. இந்த குழந்தைகளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்ஸ் கிட்ட காமிக்கிறாங்க குழந்தைகளுக்கு என்ன ஆச்சுன்னு. இந்த டாக்டர் குழந்தைகளை ட்ரீட் பண்ண டாக்டர்ஸ் அந்த குழந்தைகளுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணி ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வந்து இந்த கிரௌலி கப்பல் கிட்ட சொல்றாங்க. அதாவது இந்த குழந்தை ரெண்டு குழந்தைகளுக்கும் ஒரு பாம்பே அப்படிங்கிற ஒரு ரேர் நியூரோ மஸ்குலர் டிசார்டர் அப்படிங்கிற ஒரு நோய் வந்திருக்கதா சொல்றாங்க. இந்த பாம்பே அப்படிங்கிறது ரொம்பவே ரேரான ஒரு டிசீஸ். உலகத்திலே ரொம்ப சில குழந்தைகளுக்கு தான் இது பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படும். அதனால் அது மட்டும் இல்லாம இந்த பாம்பேங்கிற இந்த டிசீஸ்க்கு எந்த விதமான கியூரும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு டிசீஸ் தான் இந்த குழந்தைகளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்களை இந்த கப்பல் கிட்ட சொ சொல்றாங்க. இதை கேட்டதும் இந்த கிரௌலி தம்பதிகளுக்கு மிகவும் ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிடுறாங்க. இந்த பாம்பே அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு நியூரோ மஸ்குலர் டிசார்டர் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நோயுடைய தன்மை என்ன அப்படின்னா, இது நம்ம உடம்புல இருக்கிற மசில்ஸை வீக் ஆக்குறது மட்டும் இல்லாம ஹார்ட் மாதிரியான முக்கியமான உறுப்புகளை வீங்க வச்சு அதை செயலிழக்க வைக்கும் அப்படிங்கிறதா இந்த நோயில இருக்கக்கூடிய அபாயம். இந்த பாம்பே அப்படிங்கிற அந்த நோய் வந்து உலகத்துல ரொம்ப ரேரான டிசீஸ். ரொம்ப சில குழந்தைகளுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு நோய் வரும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இந்த நோயை பத்தின அவேர்னஸ் கூட அந்த டயத்துல இல்லாம இருந்துச்சு. அதாவது பல பேருக்கு, பல டாக்டர்ஸுக்கு உலகம் முழுக்க இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாம இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நோய் வரலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கூட இல்லாம இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல தான் இந்த ரெண்டு சின்ன குழந்தைகளும் இப்படி ஒரு நோயால பாதிக்கப்படுறாங்க. இது தெரிகிற வரைக்கும் இந்த நோய் அப்ப அந்த நோய் இந்த குழந்தைகளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிகிற வரைக்கும் ஒரு சராசரி அமெரிக்கனாக இருந்த ஒரு அமெரிக்கன் லைஃப நடத்தி இருந்த இந்த ஜான் க்ரௌலி இதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி மேனா மாறி தன்னுடைய குழந்தைகளை காப்பாத்துறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் தேடி தேடி செஞ்சு தன்னுடைய சக்திக்கு மீறி தன்னால முடிஞ்ச எல்லாத்தையும் தன்னால முடியாததை கூட எவ்வளவு கஷ்டப்பட்டு முடிச்சு இந்த குழந்தைகளை மீட்கிறாரு இந்த ஜான் க்ரௌலி. அதுதான் அவருடைய லைஃபை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாகி இருக்கு. தன்னுடைய குழந்தைகளுக்காக ஒரு அப்பா என்ன மாதிரியான ஒரு முயற்சிகளை எடுக்க முடியும், எவ்வளவு தூரம் போக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஜான் க்ரௌலியுடைய லைஃப். தன்னுடைய குழந்தைகளுக்காக அந்த ஜான் க்ரௌலி செஞ்ச முதல் விஷயம் என்னன்னா, தன்னுடைய குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கக்கூடிய பிரின்ஸ்டவுன்ங்கிற ஊருக்கு தன்னுடைய குடும்பத்தை மாத்தி மாத்தி கூட்டிட்டு வந்து அந்த ஊர்ல செட்டில் ஆகிறாரு. இங்க செட்டில் ஆனது மட்டும் இல்லாம அது வரைக்கும் ஒரு மேனேஜ்மெண்ட் ஜாப் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஜான் க்ரௌலி அதுக்கப்புறம் இந்த நோயை பத்தி ரிசர்ச் பண்ணக்கூடிய ஹெல்த் ரிசர்ச் ஹெல்த் ரிசர்ச் ஃபீல்டில் அந்த பயோடெக்னாலஜி கம்பெனியில ஒரு எக்ஸிக்யூட்டிவா ஒரு வேலையை தேடிக்கிட்டு அங்க ஜாயின் பண்றாரு. இந்த வேலையில ஜாயின் பண்ணதோட மட்டும் இல்லாம இந்த போம்பே டிசீஸ் பத்தின அவேர்னஸை உருவாக்குறதுக்காக ஒரு தொண்டு நிறுவனத்தையும் ஒரு நான் ஒரு ஃபவுண்டேஷனையே ஒரு ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பல தொண்டு நிறுவனங்களோட சேர்ந்து இந்த பாம்பே அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கு இவர் ஃபண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம எங்கெங்க இந்த பாம்பே டிசீஸை பத்தி ரிசர்ச் நடக்குது, எந்தெந்த யூனிவர்சிட்டியில நடக்குது அப்படின்னு தேடி போய் அங்க எல்லாத்தையும் இதை பத்தின ஒரு ரிசர்ச்சை பத்தி இவர் ஒரு ஒரு நாலேஜை எல்லாத்துக்கும் கொண்டு வர ஆரம்பிச்சாரு. எங்கெங்க இந்த ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ரிசர்ச்சினுடைய டெவலப்மெண்ட் என்ன இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு வைட் ஸ்ப்ரெட் ஒரு நாலேஜை இந்த நோயை பத்தி கொண்டு வர பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தாரு இந்த ஜான் க்ரௌலி. இதுக்கப்புறம் இரண்டாயிரத்துல தான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு டாக்டர் வில்லியம் கேன்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு நபரோட சேர்ந்து நோவாசைம் பார்மசூட்டிகல்ஸ் அப்படிங்கிற ஒரு பயோடெக்னாலஜி ரிசர்ச் கம்பெனியை ஓக்லஹாமாவில் தொடங்குறாரு இந்த ஜான் க்ரௌலி. இந்த பயோடெக்னாலஜியுடைய பயோடெக்னாலஜி கம்பெனியுடைய முக்கியமான நோக்கமே இந்த பாம்பே மாதிரியான ரேர் டிசீஸ்க்கு ரேர் டிசீஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான கியூரை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது தான் இந்த நோவாசைம் கம்ப நோவாசைம் ஃபார்மசூட்டிகல்ஸ் உடைய முக்கியமான ஒரு பணியாக வச்சிருந்தாரு. அதுக்காகத்தான் டாக்டர் வில்லியம் கேன்ஃபீல்டுங்கிறவரோட சேர்ந்து இந்த நிறுவனத்தை வந்து தொடங்குறாரு இந்த ஜான் க்ரௌலி. தன்னுடைய குழந்தைகளுக்கு ஏற்பட்ட நோய்க்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஒரு முயற்சியை தன்னுடைய முயற்சியின் அடுத்தபடியா இந்த நிறுவனத்தை தொடங்குறாரு ஜான் க்ரௌலி. இப்படி தன்னுடைய குழந்தைகளுக்கு ஏற்பட்ட இந்த பாம்பே டிசீஸ்ல இருந்து கியூரோ கியூர் தேடி இந்த நோவாசைம் அப்படிங்கிற கம்பெனி ஆரம்பிச்ச ஜான் க்ரௌலி இந்த கம்பெனியுடைய சிஇஓவா இருந்தாரு. இரண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த நோவாசைம் கம்பெனியை ஜென்சைம் அப்படிங்கிற ஒரு பயோடெக்னாலஜி நிறுவனம், அதாவது அன்னைக்கு டேட்ல இந்த ஜென்சைம் தான் வந்து உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய பயோடெக்னாலஜி நிறுவனமா இருந்துச்சு. அந்த ஜென்சைம் நிறுவனம் இந்த நோவாசைம் வந்து அக்வயர் பண்ணாங்க. இந்த ஜென்சைம் நிறுவனம் இந்த நோவாசைம் அந்த ஜான் க்ரோலியுடைய நோவாசைம் நிறுவனத்தை அக்வயர் பண்ணது மட்டும் இல்லாம இந்த ஜான் க்ரௌலியை வந்து சீனியர் வைஸ் பிரசிடென்ட், அதாவது இந்த கம்பெனியுடைய இந்த குளோபல் பாம்பே ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு வைஸ் பிரசிடென்டாகவும் இந்த ஜான் க்ரௌலியை நியமிக்கிறாங்க. இந்த நிறுவனம் வந்து வேர்ல்டு லெவல்ல இந்த பாம்பே டிசீஸ்க்கான ஒரு கியூரை பண்ற கியூர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிறுவனம் இந்த நோவாசைம் கம்பெனியை அக்வயர் பண்ணது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்துல பண்ணிட்டு இருந்த பல ரிசர்ச் ஆன ரிசர்ச்சுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் அண்ட் பலன்கள் இந்த ஜான் க்ரௌலியுடைய குழந்தைகளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த ரிசர்ச்ல கிடைக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. தன்னுடைய குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக இந்த தந்தையுடைய போராட்டத்தை வந்து கீதா ஆனந்த் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் த கியூர் அப்படிங்கிற the cure how a father raised hundred billion அப்படிங்கிற ஒரு புக்கா எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த புக்கை பேஸ் பண்ணி ஒரு படமும் எடுக்க ஒரு ஹாலிவுட் படமும் எடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆன இந்த படத்துல வந்து மம்மி படத்துல நடிச்ச பிரெண்டன் ஃப்ரேசர் இந்த ஜான் க்ரௌலியுடைய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துடைய executive producer Hollywood super star Harrison Ford தான். அது மட்டும் இல்லாம இந்த ஹாரிசன் ஃபோர்டு வந்து இந்த படத்துல இந்த ஜான் க்ரௌலி கூட சேர்ந்து இந்த நோவாசைம் கம்பெனியை தொடங்கின அந்த டாக்டர் வில்லியம் கேன்ஃபீல்டு ரோல்ல இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த தந்தையுடைய போராட்டம் வந்து இந்த புக்கா மட்டும் இல்லாம ஒரு படமாவும் இரண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால இந்த தந்தையுடைய போராட்டம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு பாண்டிங்க. அது மட்டும் இல்லாம இந்த அப்பா மகன் அப்படிங்கிற இந்த உறவு வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம். ஏன்னா இந்த பையன் சின்ன பையனா இருக்கும்போது அப்பாக்கள் வந்து அந்த பையனுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இது நம்ம பையனுக்கு நல்லா இருக்குமா, இது நம்ம பையனுக்கு செட் ஆகுமா, இது அவனுக்கு பிடிக்குமா அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் ஒரு ஸ்டேஜ்ல அந்த குழந்தைகளுக்கு வயசாகும் போது தங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாமே அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்களே செய்யணும், அவங்க முடிவுகளை அவங்களே எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது, அந்த ஒரு ஏஜுக்கு வரும்போது அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது கொஞ்சம் அந்த இடைவெளி அதிகமாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அப்பாக்கள் எல்லாத்துக்குமே தங்களுடைய மகன்கள் மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதாவது ஏதோ ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், இவன் இதை செய்யணும், இவன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அந்த மகன்கள் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணல, இல்ல இவங்க எதிர்பார்த்தபடி நடக்கல அப்படிங்கிறப்போ அந்த ஒரு இடைவெளி அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். பட் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இருக்கிற அப்பாக்கள் கவனிக்க தவறக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இண்டிவிஜுவல் கேரக்டரிஸ்டிக்ஸ், அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த யூனிக் பர்சனாலிட்டி, அந்த ஒரு தனி திறமையை கவனிக்க தவறிடுறாங்க. அதை கவனிச்சிருந்தா இந்த மாதிரியான ஒரு காம்ப்ளெக்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள வராது. இப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு ரிஸ்க் எடுத்து தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு மட்டுமே முயற்சி எடுத்த இந்த ஜான் கிரௌலி கூட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த குழந்தைகளுக்கான கியூரை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல இந்த நோய்க்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுடைய டெசிஷன் தான். அதில் நான் தலையிட முடியாது. என்னால ஒரு அப்பனா நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுட்டேன். இதுக்கப்புறம் இந்த நோய்க்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த பசங்களுடைய இது, அப்படி அந்த பசங்களுடைய டெசிஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஒரு ஸ்டேஜ்ல ஒதுங்கினாரு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு அப்பாக்களும் அந்த டெசிஷன், அந்த பசங்க எடுக்கிற டெசிஷன் இதுவா இருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணாலே இந்த அப்பா மகன் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி ஒரு ரொம்ப லவ்லியான ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு அதுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.